அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜல்லிக்கட்டு காளை ரொம்ப நாளாக வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஜல்லிக்கட்டு காளை எதனால் வளர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தமிழோட பாரம்பரியம், ஒரு வீரத்துக்காகவும் ஒரு அழகுக்காகவும் பண்ணையில் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஜல்லிக்கட்டு நிறைய ஊரில் நடத்தினா தான் நம்ம ஜல்லிக்கட்டு காளை வளர்க்குறது நமக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். ஆனால் நம்ம நிறைய ஊரில் 2 வருஷமாக நடத்திக்கிட்டுலாம், 2 வருஷம் கிட்ட ஒரு 10 வருஷமாக வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு இது கிட்டத்தட்ட 6 வருஷமாக நம்ம பண்ணையில் நிற்கிது. கண்ணுக்குட்டியிலேருந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஊரில் என்னால் அடைக்க முடிஞ்சுதுங்க. ஏன்னா 5 ஊரில் நம்மளால் டோக்கன் வாங்க முடிஞ்சுது. இந்த வருஷம் வந்து பார்த்தா ஒரே ஒரு ஊரில் மட்டும்தான், நம்ம ஏரியாவில், நம்ம அரியலூர் மாவட்டம், நம்ம அரியலூர் மாவட்டத்தில் திருமானூர்ன்ற ஊரில் மட்டும்தான் நம்ம அடைச்சோம். ஏன்னா மற்ற ஊரில் நமக்கு டோக்கன் வாங்க முடியலங்க. இப்போ எலெக்ஷனால கொஞ்சம் இடையில நிப்பாட்டினாங்க, திரும்ப ஜல்லிக்கட்டு விட ஆரம்பிச்சிட்டாங்க. விட்டுருந்தாலுமே நம்மளால் டோக்கன் போதிய அளவுக்கு வாங்க முடியலைங்க. டோக்கன் வாங்குறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குதுங்க இப்போலாம், உதாரணம் சொல்ல போனாக்கா. ஏன்னா ஜல்லிக்கட்டு காளை வச்சுருக்கவங்களும் ரொம்ப அனுபவம் நல்லா புரியும் நினைக்கிறேன் நான் சொல்கிறது. ஏன்னா அந்த டோக்கனை வாங்குறதுக்குள்ளே நம்ம ஒரு நாளைக்கு முன்னாடியே போய் டோக்கன் வாங்கணும், திரும்ப அதுக்கு ஒரு ஆள் அழைச்சிட்டு போகணும், திரும்ப ஜல்லிக்கட்டு காளை ஏற்றிட்டு போகணும், ஏற்றிட்டு போகும்போது அதுக்கு ஒரு 10 பேரை கூட்டிகிட்டு போகணும். ஸோ இதெல்லாம் நம்ம எதுக்காக வளர்க்குறோம்? நம்ம இதில் நம்ம பெரிய வருமானத்தை சம்பாதிப்போம்னா இல்லைங்க. நம்ம நிறைய பேர் நம்ம ஏதோ ஒரு வீடியோ பதிவு பண்ணோம்னா நம்ம ஏதோ நம்மளை எதிர்வினை தான் ஆட்டுருவாங்க. ஸோ அவங்க தரப்புலேருந்து அவங்க யோசிக்கிறாங்க, நம்ம தரப்புல நம்ம யோசிச்சு பார்ப்போமே. இந்த மாட்டை வளர்க்கறதால நமக்கு 10 பைசாவோட வருமானம் இருக்காதுங்க. நீங்கள் ஜல்லிக்கட்டு காளை வச்சுருக்கவங்களுக்கு தெரியும். நம்ம பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 2 இடத்த கட்டிருந்தேன். அந்த 2 இடமும் பார்த்தீங்கன்னா குழி நோண்டி வச்சிருச்சு. இப்போ 3வது இடத்தும் ஒரு அடி ஒரு இடத்த கொண்டாந்து கட்டிருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய குழி நோண்டி வச்சிருச்சு. இன்றைக்கி சரியான மழைங்க. மழையில் வந்து பார்த்தோன்னா சரியான குழி நோண்டி வச்சிருச்சு. இன்னுமே இந்த மாட்டை வந்து வேறு இடத்த பிடிச்சி கட்டணும். ஏன்னா மழையால் வந்து பார்த்தோன்னா எங்கே பார்த்தாலும் ஒரு ஈரமாக இருக்குது. நம்ம இந்த 2 வருஷம் முன்னாடி பார்த்தோன்னா இந்த கொட்டாயில் கட்டியிருந்தோம். இந்த கொட்டா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்துட்டு கீத்தால் தான் நம்ம போட்டிருக்கோம். இந்த கொட்டா 2 வருஷமாக டேமேஜ் ஆகி இந்த வருஷம் வந்து வேறு மாதிரி பிளான் பண்ணி தகரத்தில் போடலாம்னு சொல்லி அப்படி விட்டுட்டோம். அதனால் வந்து பார்த்தோன்னா எங்கே பார்த்தாலும் தண்ணியாக நிற்கிது. எங்கே வந்து கட்டினாலுமே நம்ம தலைவன் வந்து குழி நோண்டி வச்சுருவான் தலைவன். ஸோ அதனால் மழை காலத்தில் அந்த ஜல்லிக்கட்டு காளை வளர்க்குறதே ஒரு பெரிய பாடு தாங்க. ஸோ அந்த காளை கொடுத்துலான்னு பார்த்தா எனக்கு கொடுத்துலான்னு ஒரு எண்ணம் வருது. ஆனால் என்னுடைய பையன் வந்து பார்த்தோன்னா கொடுக்கக்கூடாதுன்னு ஒரே அடம் பிடிச்சி நிற்கிறாங்க. ஆனால் அந்த ஜல்லிக்கட்டு காளை கொடுத்துலாங்கிறது தான் என்னுடைய ஆசை. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதை வளர்க்குறத ஒரு 4 ஆட்டை வளர்த்தா நமக்கு கொஞ்சம் வருமானம் கிடைக்குங்க. நம்ம பண்ணையில் ஆடு பண்ணையில் நம்ம ஆடு நிறையா வச்சோம். நீங்கள் நிறையா டைம் பார்த்துருப்பீங்க, நிறைய வீடியோ பதிவு பண்ணியிருப்பேன். இன்னும் ஒரு 4 ஆடு சேர்த்து கூட வளர்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு வருமானம் கூடுதலாக கிடைக்கும். ஆனால் நம்ம ஜல்லிக்கட்டு காளையை நம்ம ரொம்ப வருஷமாக வளர்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நீ உடனே நீ உன் கதையை சொல்லாதான்னு சொல்லி நிறைய பேர் எதிர்க்க மாட்டேன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக அப்படி சொல்லாதீங்க. நீங்கள் ஒரு ஆடு மாடு வளர்க்குறவங்க தான் அதோட கஷ்டம் கஷ்டம் தெரியுங்க.